அவர்கள் எந்த உருவத்துல வழிபடுற பார்த்தாலும் சரி, அதற்காக வேண்டியதுதான் காயத்ரி அல்லது இந்த மந்திரங்கள், சக்தி வடிவம் எல்லாமே. ஆகையினால அந்த நிலையில இந்த மந்திரம் என்னண்ட இருக்கு, இதை நீங்க நான் ஒன்றும் பண்ண போறதில்ல, இதை நீங்க செய்யுங்க. இது வரைக்கும் பார்த்த போது ரொம்ப பயனுடையதா இருக்குது, இதை நீங்க செய்துட்டு வாங்க, உங்க சங்கத்துக்கு வேண்டிய ஒரு ஒரு பெருமையும் மதிப்பும் ஏற்படும் என்று சொன்னார். நான் அதுல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட அதிகமாக அதுல மனம் செலுத்தல. அதன் பிறகு இவர் சொல்லிட்டு போனது நினைவு வந்தது. அதன் பிறகு செய்து பார்க்கிற போது உண்மையிலேயே தங்குதடை இல்லாத செல்வ வளம் முதல்ல கண்டேன். அதுக்கு அதன் பிறகு மக்களுடைய தொடர்பு, அன்பு, பண்பு இவைகளெல்லாம் மேல வர்றது பார்த்தோம். அதன் பிறகு இப்படி இருந்ததுன்னா இது நமக்கு தானா பார்க்கலாம் என்று நண்பர்கள் சிலர் யார் யார் செல்வத்துல ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்களோ அல்லது வேறு பல காரணங்களால ஒரு கீழ்நிலையில மன சோர்வோட இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் இதை செய்து வைக்கிறதுன்னு அவங்க பேரால செய்து பார்த்தேன். ஆனா அவ்வளவு பேரும் இன்னை வரைக்கும் சொல்றேன், அவ்வளவு பேரும் அன்றிலே இருந்து ஒரு புது தெம்போட புது